எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பொரியலாக வந்து இந்த முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டைக்கோஸ் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கிற அந்த கட்டை மாதிரி இருக்கிறத அதையும் சேர்த்து வெட்டி எடுத்துக்கோங்க தனியாக. எல்லாத்தையும் எடுத்து சாப்பரில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை சாப்பரில் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி. இப்போ அந்த சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. கிண்ணத்தில் எடுத்து கிண்ணத்தில் எடுத்து போட்டுட்டு அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அதை வந்து தனியாக வேறு ஒரு கிணத்துல வந்து ச ஃபில்டரில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃபில்டரில் போட்டதை வடிகட்டி எடுத்துகிட்டு அதை வந்து குக்கர் வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. மூணு லிட்டர் குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம்லாம் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் எடுத்து அதை பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம வடிகட்டி வச்சு இருக்கோமே அந்த முட்டைக்கோஸை எடுத்து அதில் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. நல்லா கிண்டி கிண்டி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் அதை அந்த இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு எல்லோரும் சாப்பிடுங்க. நன்றி.